Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அஷ்டமினாலே நாம் எல்லாருக்கும் ஞாபகம் வருவது kala bhairavar வழிபாடு தாங்க. நம்மகிட்ட இருக்கிற கஷ்டநிலை, ஒரு பண கஷ்டம், மன கஷ்டம், எதிரி தொல்லை, இந்த மாதிரி கஷ்டங்கள் அனைத்தும் தேய்வதற்கு தேய்பிறை அஷ்டமியில கால பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மகிட்ட இருக்கிற எல்லா கஷ்ட நிலைகளும் மாறி நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்கிற வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கால பைரவரின் காலை கெட்டியாக பிடிச்சிட்டா போதும், மனதார வேண்டினாலே போதும், கண்டிப்பாக கால பைரவரின் அருளால் நம்ம நம்ம ஒரு செல்வ செழிப்போட ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலை நமக்கு ஏற்படும். இப்படி பனிரெண்டு ராசிக்காரர்களும் இந்தந்த கிழமையில கால பைரவருக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர் அருள் புரிவார். பனிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன கிழமையில வழிபாடு செய்யணும்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் எதிரிகளின் தொல்லைகளையும் பயத்தையும் நீக்கக்கூடிய அற்புதமான கடவுளாக திகழக்கூடியவர் தான் kala bhairavar. பொதுவாகவே பைரவரை அஷ்டமி தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டும்னு பலரும் நினைப்பாங்க. அஷ்டமி என்பது செல்வ வளத்தை அதிகரிப்பதற்கு உதவக்கூடிய ஒரு நாள் தான் அஷ்டமி திதி. அந்த தினத்தில் வந்து பைரவரை நாம் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம நம்மகிட்ட இருக்கிற கஷ்டநிலை மாறி செல்வ செழிப்பு உயரும் நிச்சயமாக. இப்படி தேய்பிறை அஷ்டமியில நாம் கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் குறையும். அதனால பனிரெண்டு ராசிக்காரர்களும் கால பைரவரை இந்த கிழமையில வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக அமையும். இப்ப நன்மைகள் நடைபெற கால பைரவரை இந்த கிழமையில வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு ராசியினரும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்வோம். இப்ப கால பைரவரை பொறுத்தவரை நாம் அவரை வணங்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், அவரை நினைத்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாலே போதும், நம்மிடம் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி அது படிப்படியாக குறையும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து நம்மை காப்பாற்றுபவர் தான் இந்த kala bhairavar. கோயிலுக்கு காவல் தெய்வம்னா kala bhairavar தான். நமக்கு காவல் தெய்வமாக நம்மை காத்து கொடுக்கக்கூடிய தெய்வம்னா kala bhairavar தான். அப்படிப்பட்ட கால பைரவரை மேஷ ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற கால பைரவருக்கு சிவப்பு நிற துணியில் இருபத்தி ஏழு மிளகு போட்டு ஒரு மூட்டையாக கட்டி அகல் விளக்குல இந்த மிளகை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க.
ரிஷபம் துலாம் ராசிக்காரவங்க வெள்ளிக்கிழமை என்று சிவாலயம் சென்று கால பைரவருக்கு நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். ரிஷபம் துலாம் ராசிக்காரவங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வர அவங்களுக்கு செல்வ வளம், நல்ல செல்வ வளம் பெருகும். மிதுனம் கன்னி ராசிக்காரவங்க புதன்கிழமை அன்று சிவாலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய கால பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பச்சை பயிரை வந்து சுண்டலாக நம்ம ச தயார் பண்ணிட்டு பைரவர் கோயிலுக்கு போய் நாம் அந்த பிரசாதத்தை வைத்து கால பைரவரை கால பைரவரை மனதார வேண்டிட்டு அங்கு வரும் பக்தர்களுக்கு அந்த சுண்டலை நம்ம நைவேத்தியமாக கொடுக்கும்போது நமக்கு பல நன்மைகள்லாம் ஏற்படும். இப்படி கடகராசிக்காரர்கள் வந்து திங்கட்கிழமை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய கால பைரவருக்கு அபிஷேகம் செய்வாங்க. பன்னீர் அபிஷேகம் செய்யணும், சந்தன காப்பு செய்யணும், வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நன்மைகள் பலவும் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலையுமே வெற்றிகள் படிப்படியாக வெற்றிகள் வந்துட்டே இருக்கும். இப்போ சிம்ம ராசிக்காரவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் வந்து வீட்டு பக்கத்தில் உள்ள சிவாலயம் போய் கோயிலுக்கு போயிட்டு கால பைரவருக்கு வடை மாலை சாத்த வேண்டும். இந்த மாதிரி வடை மாலை சிம்ம ராசிக்காரவங்க சாத்துறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அனைத்து பிரச்சனையுமே அவங்களுக்கு சரியாயிடும். தனுசு மீன ராசிக்காரவங்க வியாழக்கிழமையில வந்து சிவன் கோயிலுக்கு போய் கால பைரவருக்கு இலுப்ப எண்ணெயில தீபம் ஏற்றி அவருக்கு பிரியமான முல்லை மலர்களை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மகரம் கும்ப ராசிக்காரவங்க சனிக்கிழமை அன்று காலபைரவர் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். இந்த மாதிரி இந்த மாதிரி செய்கிறதுனால சனியின் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே நீங்கி வாழ்க்கை வளமாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு உரிய கிழமையில கால பைரவரை வந்து வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். நம்மகிட்ட இருக்கிற பண கஷ்டம், முக்கியமாக பண கஷ்டம் அப்படியே படிப்படியாக குறையும். theriperai astammi வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. நம்மகிட்ட இருக்க கஷ்டம் அனைத்துமே நீங்கிறதுக்கு தேய்பிறை அஷ்டமி வந்து மிக மிக சிறந்த நாள். அந்த நாளில் வந்து நீங்கள் கால பைரவர் கோயிலுக்கு போய் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்தந்த கிழமை இருக்குது, இந்தந்த கிழமையில நீங்கள் அங்கே போய் வழிபாடு செஞ்சு இந்த தீபங்கள்லாம் ஏற்றி வழி வரும்போது உங்கள்கிட்ட இருக்கிற கஷ்ட நிலை எல்லாம் மாறி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம், அடுத்த ஒரு படிநிலைக்கு போகிறக்கூடிய வாய்ப்பை கால பைரவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கால பைரவரை பொறுத்தளவுக்கு நான் நல்ல ஒரு மனதார வேண்டிக்கணும். எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறவங்க கால பைரவருக்கு வந்து சிவப்பு நிற திரியால் தீபமேற்றி வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில கொடுக்கும். kala bhairavar க மந்திரம் தெரிஞ்சால் நீங்கள் அந்த அஷ்டமி திதியில் ப சொல்லும் பொழுது நல்ல பலன்கள் எல்லாம் உங்களை தேடி தேடி வரும். அதனால கால பைரவரை கால்களை நீங்கள் பற்றி கொண்டால் போதும், உங்கள்கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கை வளமாகும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. நன்றி.